பாட்டாளி மக்கள் கட்சியில நடந்து வரக்கூடிய தந்தை மகன் இடையிலான மோதல் எப்போது முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தான் பாமக தொண்டர்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது விரைவில் முடிவுக்கு வந்தாதான் பாமக அடுத்ததாக எந்த கூட்டணியில் சேரப்போகிறார்கள், யாரோடு 2026 சட்டமன்ற தேர்தலை இணைந்து சந்திக்கப் போகிறார்கள் என்கிற கேள்விக்கான விடை கிடைக்கும். ஆனா உள்ள இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகள், அந்த உரசல், மோதல் இன்னும் முடிவுக்கு வரவில்லை அப்படிங்கிறது தான் இன்னும் தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நிர்வாகிகளை சந்தித்து அதில் நிறைய மாற்றங்களை செய்து வருகிறார். புதிய நிர்வாகிகளை அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளை தொடர்ச்சியாக செய்துகிட்டே இருக்கிறாரு. அதற்கு முன்னதாக பனையூர்ல நிர்வாகிகளை சந்தித்து அவர்களுக்கு இந்த புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான அடையாள அட்டை கொடுக்கும்போது பேசின பாமக தலைவர் anbumani ramadoss என்ன சொன்னார்னா, அவர் நிர்வாகிகளை நீக்கி மாற்றம் செய்து உத்தரவிட்டா அடுத்த 10 நிமிடங்கள்ல புதிய அறிவிப்பு தொடர்பான கடிதங்கள் வரும், அதை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்ற டாக்டர் அன்புமணி நிறுவனர் ராமதாஸை சந்தித்து பேசினாரு. ஒரு 45 நிமிடங்கள் அந்த சந்திப்பு நடைபெற்றது. எனவே அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மோதல் முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் அப்போதும் கூட ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படலை. அவர் நிறைய அறிவுரைகளை டாக்டர் ராமதாஸ் அன்புமணிக்கு சொல்லி, நீ போய் தொண்டர்களை எல்லாம் சந்தித்து பேசிவிட்டு வா, செயல் தலைவராகவே இருந்து உன்னுடைய செயலை நீ வெளிப்படுத்த, அதற்கு பிறகாக மனம் மாறுவது குறித்து முடிவு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாச்சு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய வருகைக்கு முன்னதாக அந்த சந்திப்பு நடைபெற்றதால ஒருவேளை அது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்பட்டது. ஏன் அந்த சந்தேகம் எழுந்தது அப்படின்னா, anbumani ramadoss சந்தித்துவிட்டு சென்ற பிறகாக ஆடிட்டர் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் டாக்டர் ராமதாஸை சந்தித்து பேசினார்கள். எனவே அந்த சந்திப்பு நடைபெற்றதன் காரணமாக பாஜக இப்படியான ஒரு சமரச முயற்சியில ஈடுபடுறாங்களா அப்படிங்கிற அந்த கேள்வியும் கூட எழுந்தது. ஸோ அதற்கு பிறகாக டாக்டர் ராமதாஸ் சென்னை வந்தார். சென்னையிலும் கூட அவர் ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்து பேசியதாக சொன்னார். கட்சியில நிலவக்கூடிய பிரச்சனை என்பது விரைவில் ஒரு சுமூக முடிவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையையும் அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அதே நேரத்தில் தொண்டர்களுக்கு நான் தான் குலசாமி, குலதெய்வம், அவர்கள் எப்போதும் என்னோடவே இருக்கிறார்கள், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கூட சென்னைக்கு வந்த டாக்டர் ராமதாஸ் சொல்லிவிட்டு தைலாபுரம் சென்றார். அதற்கு பிறகு நேற்று பல அதிரடி அறிவிப்புகளையும் அவர் வெளியிட்டிருந்தார். அதுல முக்கியமான ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையினுடைய தலைவராக இருந்த வழக்கறிஞர் கே பாலுவை அவர் மாற்றம் செய்து கோபு என்கிற ஒருவரை மாற்றி அறிவித்திருந்தார். சமீபத்தில் நடந்த Anbumani அவர்களினுடைய அந்த நிர்வாகிகள் சந்திப்பில் பெரும்பான்மையான இடத்தை வகித்தவர் கே பாலு. கட்சியினுடைய பல்வேறு முக்கிய வழக்குகளில் அவர் களமாடி நீதி பெற்று தந்திருக்கக்கூடிய ஒருவராகவும் அறியப்பட்ட ஒருவராகவும் இருந்திருக்கிறார். கட்சியினுடைய ஒரு செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற அடிப்படையிலும் அவருக்கு பரவலாக தெரியும். அந்த அடிப்படையில் அவரை மாற்றம் செய்து ஒரு புதிய நிர்வாகியை தற்போது டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மேலும் சில மாவட்ட நிர்வாகிகளையும் அறிவித்திருக்கிறார். இதுவரைக்கும் மாநில அளவில் பொருளாளர் திலகபாமா உட்பட பல்வேறு மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட 38 அறிவிப்புகளை இதுவரைக்கும் டாக்டர் ராமதாஸ் வெளியிட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தான், அதாவது அந்த சந்திப்புக்கு பிறகாகத்தான் இன்னும் சில புதிய அறிவிப்புகளை மறுபுறம் anbumani ramadoss அவர்களும் விடுவித்துக் கொண்டிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை சந்திக்கக்கூடிய மாவட்டத்திலேயே நடக்கக்கூடிய ஒரு பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெறும் அப்படின்னும், முதற்கட்டமா வருகிற 15ஆம் தேதியிலிருந்து அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கான எந்தெந்த மாவட்டங்களில் அது நடைபெறும் என்பது தொடர்பான அறிவிப்புகளையும் anbumani ramadoss வெளியிட்டிருக்கிறார். அதாவது மாவட்ட வாரியாக உறுப்பினர் சேர்க்கை, வாக்குச்சாவடி குழுக்கள், பூத் கமிட்டி அமைக்கிறது, கட்சியினுடைய வளர்ச்சி பணிகள் குறித்து விவாதிப்பதற்காக மாவட்ட அளவிலான ஒருங்கிணைந்த வருவாய் மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாவட்டங்களில் முதற்கட்டமாக இந்த பொதுக்குழு கூட்டங்கள் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கி 19ஆம் தேதி வியாழக்கிழமை தருமபுரி மாவட்டம் வரைக்குமாக கிட்டத்தட்ட 10 வருவாய் மாவட்டங்களுக்கான முதற்கட்ட அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. எனவே அடுத்த கட்ட அறிவிப்பில் இன்னும் கூடுதலாக எந்தெந்த மாவட்டங்களில் இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருந்தது. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன அப்படின்னா, இந்த அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய 10 வருவாய் மாவட்டங்களினுடைய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகளையும் கூட மாற்றி டாக்டர் ராமதாஸ் உத்தரவிட்டிருக்கிறார். எனவே அவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கெடுப்பார்களா அல்லது ஏற்கனவே இருந்த நிர்வாகிகள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கெடுப்பார்களா அப்படிங்கிற கேள்வியும் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா டாக்டர் அன்புமணி தேர்தல் ஆணையத்தால் பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நான் தான், அவர் யாரை நீக்க உத்தரவிட்டாலும் அடுத்த 10 நிமிடங்கள்ல புது கடிதம் வரும் அப்படின்னு சொல்லி இருந்த நிலையில இப்படி ஒரு தொடர் நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு முக்கிய அம்சம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக எல்லா நிகழ்வுகளிலும் அறிக்கைகளிலும் அந்த லெட்டர் பேட்ல டாக்டர் ராமதாசனுடைய அறிக்கைகள் வரும்போது நிறுவனர் டாக்டர் ச ராமதாசு அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் பக்ரீத் பண்டிகைக்கு வந்த வாழ்த்து செய்தி தொடர்பான அந்த அறிக்கையில் மட்டும் பாமக நிறுவனர் ஐஃபன் தலைவர் அப்படின்னு போட்டு அந்த அறிக்கை என்பது வெளியானது. ஏன்னா அவர் அந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறார். கட்சியினுடைய நிறுவனரான நான் தான் கட்சிக்கு தலைவர், டாக்டர் அன்புமணி செயல் தலைவர் தான், அந்த அறிவிப்பு திரும்ப பெறும் வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல டாக்டர் ராமதாஸ் ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. அதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அந்த பக்ரீத் வாழ்த்து செய்தியில அப்படி நிறுவனர் தலைவர் அப்படின்னு குறிப்பிட்டு அந்த தகவல் என்பது இடம்பெற்றிருந்தது. அதே நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் அந்த சந்திப்பின் போது சொன்ன ஒரு அறிவுரையையும் தற்போது அன்புமணி ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வருவாய் மாவட்டத்தில் வாரியா ஒரு 10 மாவட்டத்துக்கு பொதுக்குழு அறிவித்தது நேற்று. இன்றைக்கு இன்னொரு ஒரு புதிய அறிவிப்பையும் anbumani ramadoss வெளியிட்டிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக ஜூலை மாதத்தில் தொடங்கி எல்லா மாவட்டங்களிலும் தொண்டர்களை சந்திக்கக்கூடிய ஒரு உரிமை மீட்பு பயணத்தை தான் தொடங்க போவதாகவும் அந்த அறிவிப்பை anbumani ramadoss வெளியிட்டிருக்கிறார். அந்த சந்திப்பில் தேர்தலுக்கு முன்னதாக எல்லா ஊர்களுக்கும் சென்று மாவட்ட வாரியாக இந்த உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டு ஒரு குறிப்பிட்ட இடங்களில் நடைப்பயணமாக கூட சென்று தொண்டர்களையும் மக்களையும் சந்தித்து அவர்களினுடைய உணர்வுகள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒன்றையும் தெரிந்து கொள்ளப் போவதாக ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒருபுறம் மாவட்ட வாரியாக பொதுக்குழு கூட்டம், மறுபுறம் உரிமை மீட்பு பயணம் அப்படிங்கிற ஒன்றை அறிவித்திருக்கிறார். இதன் மூலமா அன்புமணி சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, தன்னுடைய பலத்தை கட்சியில தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கு வெளிக்காட்டும் பட்சத்தில் அவர் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், அவர் அதை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து இவரே தலைவராக செயல்படுவார் அப்படின்னு முழுமையா கட்சியை டாக்டர் அன்புமணியை நம்பி ஒப்படைப்பது அப்படிங்கிற இடத்துக்கான ஒரு செய்தியாகத்தான் டாக்டர் அன்புமணி அவர்களினுடைய இந்த நேற்றைய இன்றைய அறிவிப்புகளை பார்க்க வேண்டியிருக்கு. மாவட்ட வாரியா பொதுக்குழு கூட்டம், ஏன்னா மாநில அளவில் ஒரு பொதுக்குழு கூட்டணும் அப்படின்னா அதற்கு நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் ஒப்புதல் கொடுக்கணும். அவர் ஒப்புதல் கொடுத்து அதன் அடிப்படையில் தான் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட முடியும். நிறுவனரான டாக்டர் ராமதாசும் அந்த கூட்டத்துக்கு வரணும். ஸோ அதற்கான ஒரு சூழல் இல்லாத போது மாவட்ட வாரியா நிர்வாகிகளை சந்தித்து அவர்கள் மூலமாக ஒரு சமரச முயற்சியில அன்புமணி ஈடுபடுறாரா அப்படிங்கிற கேள்வியும் இதன் மூலமாக எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் உரிமை மீட்பு பயணம் என்கிற ஒன்று ஏற்கனவே டாக்டர் ராமதாஸ் சொன்னது, நீங்க ஊர் ஊரா போகணும், தொண்டர்களை சந்திக்கணும், நிர்வாகிகளை சந்திக்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையிலும் கூட இன்னொரு பக்கம் மறுமுயற்சியாக இந்த உரிமை மீட்பு பயணத்தை anbumani ramadoss அறிவித்திருக்கிறார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி அறிவித்திருக்கிற இந்த உரிமை மீட்பு நடைப்பயணம் என்னையிலிருந்து தொடங்குது அப்படிங்கிறதும் முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. தொடர்ச்சியா கடந்த முறை நடந்த கூட்டங்கள்ல பாமகவனுடைய தொண்டர்களினுடைய குலசாமி, குலதெய்வம் எல்லாமே டாக்டர் ராமதாஸ் தான் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்த டாக்டர் அன்புமணி இந்த உரிமை மீட்பு பயணத்தை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசனுடைய பிறந்த நாளான ஜூலை 25ஆம் தேதி தொடங்குவதாக அறிவித்திருக்கிறார். அதுவும் சிக்னிபிகண்டா பார்க்க வேண்டிய ஒரு அம்சமாக இருக்கிறது. எனவே இதன் மூலமாக, இந்த சூழல்கள் மூலமாக தந்தை மகன் இடையிலான அந்த மோதல் போக்கு முடிவுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏன்னா சென்னை சந்திப்புல டாக்டர் ராமதாஸ் சொன்ன விஷயம் என்னன்னா, 2026 நிச்சயம் ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒன்றை சொல்லியிருக்கிறார். கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்குதா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா, அது தொடர்பாக நடந்துகிட்டு இருக்கு, விரைவில் அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற ஒன்றையும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே Anbumani மீது பல குற்றச்சாட்டுக்களை சொன்ன டாக்டர் ராமதாஸ் சொன்ன பிரதான விஷயம் என்ன அப்படின்னா, கூட்டணி தொடர்பா, அதாவது அவங்க பாஜக கூட்டணிக்கு போகணும்னு சொன்னதும் இவர் அதிமுக கூட்டணிக்கு போகணும்னு சொன்னதும் தான் சிக்கலான நிலையில இப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியாக இருக்கிறார்கள். எனவே அது சுலபமாக இருக்கிறதா அல்லது முடிவுகளில் இன்னும் சிக்கல் நீடிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. எனவே இந்த மாவட்ட ரீதி வாரியிலான பொதுக்குழு கூட்டம், அதே நேரத்தில் இந்த உரிமை மீட்பு பயணம், மிக குறிப்பாக பாமக எங்கெல்லாம் பலமாக இருக்கிறதோ அந்த மாதிரியான வட மாவட்டங்களில் முதற்கட்டமாக இந்த உரிமை மீட்பு பயணத்தை நடத்துவதற்கு anbumani ramadoss திட்டமிட்டிருக்கிறார். எனவே இதன் மூலமாக அவருடைய அந்த திறமையை, ஆளுமை பலத்தை டாக்டர் ராமதாசுக்கு வெளிப்படுத்தும் பட்சத்தில் அவர்களுக்குள்ள ஒரு சமரச முயற்சி ஏற்பட்டு அடுத்த கட்டமாக இந்த நிர்வாகிகள் நீக்கம் சேர்ப்புலாம் இருக்கு இல்லையா, இதுலயும் ஒரு சுமூக உடன்பாடு எட்டப்பட்டதன் அடிப்படையில் அடுத்த கட்டமாக அவரே தலைவராக நீடிப்பார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக டாக்டர் ராமதாஸ் அறிவித்த பிறகாகத்தான் கூட்டணி தொடர்பான அறிவிப்புகள் அல்லது பேச்சுவார்த்தைகள் பாமகவில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அடுத்த கட்டமாக தேமுதிகவும் பாமகவும் என்ன முடிவெடுக்க போகிறார்கள், அதன் அடிப்படையில் தான் கூட்டணி ஒரு வடிவம் பெறுறது, ஒரு ஃபைனல் ஷேப் கிடைக்கிறது அப்படிங்கிற ஒன்று நடைபெற வேண்டியிருக்கு. அதற்கு பிறகாகத்தான் தொகுதி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். எனவே இன்னும் டைம் இருந்தாலும் கூட இன்னும் கட்சிக்குள்ள நிலவக்கூடிய இந்த குழப்பத்தை சரி பண்ணாதான் அதையெல்லாம் சரி செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்கு. ஆனா மறுபுறம் டாக்டர் ராமதாஸ் எடுக்கக்கூடிய இந்த அதிரடி ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிறது பாமகவுக்கு பலத்தை தருமா பலவீனத்தை தருமாங்கிற கேள்வி எழு நேரத்தில் தான் டாக்டர் அன்புமணி மறுபுறம் இந்த முக்கியமான தடாலடி அறிவிப்புகளையும் தன்னுடைய பொதுக்குழு உரிமை மீட்பு பயணத்தையும் அறிவித்திருக்கிறார். எனவே அந்த நகர்வுகள் என்பது பாமகவில் ஒரு சுமூக முடிவை எட்டுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.